Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப்பளவு மாவு இருந்தால் போதுங்க, தட்டு நிறைய karasev செய்யலாம். ஈஸியான snack recipe, teatime snack ரெசிபியான இந்த காராசேவை சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும்.
ஒரு கப்பு மாவு இருந்தால் போதுங்க, ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த காராசேவை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான evening snack recipe.
பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். காராசேவை டீ கடைகளில் கிடைக்கிறது மாதிரி வீட்டிலையே மொறுமொறுப்பாக செய்யலாம். karasev செய்கிறதுக்காக 5-6 பூண்டு பல்ல தோலுரித்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கப்பளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்சது அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின மாவில் கூட இந்த காராசேவை ஈஸியாக செய்யலாம். நான் வீட்டில் அரைச்ச கடலை மாவில் தான் செய்ய போகிறேன்.
ஜல்லடையில் சேர்த்துட்டு குருணைகள் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும்.
குருணைகள் இருந்ததுன்னா மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸான பவுடராக அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சிடணும். எல்லா மாவையும் குருணைகள் இல்லாமல் சலிச்சதுக்கு அப்புறமா எந்த கப்பில் கடலை மாவு அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கணும். மாவையும் ஜல்லடையில் கொட்டிட்டு குருணைகள் இல்லாமல் நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. குருணைகள் இல்லாமல் இருந்தால் தான் karasev பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லா மாவையும் சலிச்சதுக்கு அப்புறமா இது கூட மற்ற எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கணும்.
காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். எந்தளவு உங்களுக்கு அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. மிளகு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன். இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க வெள்ளைப்பூடை வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கணும். மிளகை நான் முழுசாக சேர்க்கலை. முழுசாக சேர்த்தோம்னா karasev பிழியும் போது அதில் இருக்க சின்ன ஓட்டையில் மிளகு அடைச்சிக்கும்.
நான் எடுத்திருக்க அச்சுத்தட்டில் ஓட்டை சின்னதாக இருக்கனால மிளகை பொடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட சூடான எண்ணெயாக 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்த உடனே நம்ம மாவையும் எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. சூடான எண்ணெய் சேர்க்கும் போது காராச்சேவு சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு டேஸ்டாக இருக்கும். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவாக பிசைஞ்சுக்கணும். இந்த காராச்சேவில் மிளகு வெள்ளைப்பூடெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலே இந்த காராசேவை செய்யலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். கையில் எடுத்து உருட்டும் போது இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இதுதான் சரியான பதம். காராச்சேவு பிழியறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. மூடி போட்டு வச்சிடணும். அப்போதான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். முறுக்கு உரல்ல எண்ணெய் தடவிடணும். எண்ணெய் தடவி மாவு பிழியும் போது மாவு ஒட்டாமல் வரும். நான் 3 கோல் இருக்க அச்சுத்தட்டு தான் எடுத்திருக்கேன். எந்த அளவு உங்களுக்கு மாவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்துக்கங்க. மாவை உருண்டையாக உருட்டிட்டு முறுக்கு உரல்ல வச்சுட்டு கேப் இல்லாமல் மாவை அடைச்சிடணும். உரல்ல முக்கால் வாசி மாவு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு கட் பண்ணி எண்ணெயில் போட்டணும். எந்தளவு காராச்சேவு உங்களுக்கு நீட்டமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கணும். அப்பப்போ எல்லா காராச்சேவையும் திருப்பி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது காராச்சேவு உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து மொறு மொறுப்பாக இருக்கும். எண்ணெயிலிருந்து நுர வர்றதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா காராச்சேவை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, எண்ணெயிலிருந்து நுர வர்றதெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு. மொறு மொறுன்னு காராச்சேவு ரெடி ஆயிருச்சு. ஒரு கப்பளவு கடலை மாவு இருந்தா போதுங்க. தீபாவளி ரெசிபியான காராச்சேவை தட்டு நிறையா செஞ்சிடலாம். செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா காராச்சேவு ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஈஸியான snacks recipe.
இதே போல் மீதம் இருக்க மாவையும் காராச்சேவா சுட்டு எடுத்துக்கலாம். மொறுமொறுப்பான காராச்சேவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தீபாவளி ஸ்நாக் ரெசிபியான காராச்சேவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.